ஹாய் கைஸ், 1.6ல் ஒன்பதாவது கணக்கு. A equal to 1 2 3 4, B equal to 4 8 9 10 என்க. ரெண்டு செட்டு கொடுத்துட்டாங்க. சார்பு எஃப் ஏ டு பி ஆனது எஃப் ஈக்குவல் டு 1, 4, 2, 8, 3, 9, 4, 10 என கொடுக்கப்பட்டால் எஃப் என்பது என்ன சார்புன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பலவற்றிலிருந்து ஒன்றுக்கான சார்பா, சமணி சார்பா, உட்சார்பா, ஒன்றுக்கொன்றான சார்பா அப்படின்னு. ஸோ முதல்ல ஃபங்க்ஷன் எடுத்து எழுதிடும். எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, ஃபங்க்ஷன் தான் கொடுத்துட்டாங்கல்ல, எஃப் பாருங்களேன் என்ன கொடுத்துருக்காங்க. ஏவில் என்ன இருக்குது? 1 2 3 4. இது மாதிரி பியில் என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா 4 8 9 10. இப்போ எந்த நம்பர் எந்த நம்பரோட தொடர்புடையது, இப்போ இந்த 1 எதோட தொடர்புடையது அப்படிங்கிறது தான் இந்த ஃபங்க்ஷனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், 1ம் 4ம் தொடர்புடையது. அப்போ 1லேருந்து 4, அடுத்தது 2 8, 2லேருந்து 8க்கு, அடுத்தது 3 9, அடுத்து 4 10. 3ம் 9ம் தொடர்புடையது, 4ம் 10ம் தொடர்புடையது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏயில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் பியில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன. அவ்வளோதான் கண்டிஷன். ஃபஸ்ட்டே பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு. ஏயில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும், இங்கே இருக்கிற 4 உறுப்புக்கும் இங்கே 4 நிழல் உருக்கள் இருக்குது. அதாவது அப்போ இது ஒன்றுக்கொன்றான சார்பு. இந்த சார்புகள் எல்லாத்தையும் படிச்சுக்கணும். அப்போ தான் இதை டக்குன்னு ஆன்சர் அடிக்க முடியும். இப்போ சார்பு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த ஆன்சர் இது ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஸோ சார்புகள் எல்லாம் தெளிவாக படிச்சுக்கணும். Thank you.